Hi friends, Bhuvi samayal 2024 மே மாதம் நாளை 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அட்சய திருதியை. இந்த திருதியை எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலை 6:30லேருந்து சனிக்கிழமை 5:30 வரைக்கும் இந்த திருதியை இருக்குது. இந்த நல்ல நாளில் நீங்கள் தங்க நகை வாங்கலாம். அப்படி இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு உங்களால் நகை வாங்குறவங்க வாங்குங்க, வாங்க முடியாதவர்கள் எளிமையான ஒரு பொருள், மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பை அன்றைய பொழுது கல்லுப்பு மஞ்சள் தூள் இந்த ரெண்டுமே வாங்கி உங்கள் பூஜை அறையில் வச்சு விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா மகாலட்சுமியோட அருள் பரிபூரணமாக உங்கள் எல்லாருக்கும் நிச்சயம் கிடைக்கும். இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. அன்றைய பொழுது யாராவது ஒருத்தருக்கு நீங்கள் தானம் தர்மம் பண்ணணும். அது ஜீவராசிகளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, உங்களால் முடிந்த ஒரு உணவை அளிங்க, உணவு கொடுங்க. ஜீவராசிகளுக்கு உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. பசுவிற்கு வாழைப்பழம் கொடுத்தா மிகவும் விசேஷமானது, அதுவும் நீங்கள் செய்யலாம். பூஜை அறையில் நெய்வேத்தியமாக கல்கண்டு சாதம் படைக்கலாம். கல்கண்டு சாதம் உங்களால் படைக்க முடியலைன்னா கல்கண்டு வச்சு விளக்கு ஏற்றி நீங்கள் பூஜை வழிபாடு செய்யலாம். மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். வீட்டில் வெள்ளிக்கிழமை, அதுவும் வெள்ளிக்கிழமை அட்சய திருதியை வருதுங்க. சண்டை சச்சரவு இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா மகாலட்சுமி சந்தோஷப்பட்டு உங்கள் வீட்டிலே நிலைச்சி செல்வ செழிப்போடு எல்லா வளமும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. நீங்கள் இதை கண்டிப்பாக செய்யுங்க. அதுவும் கல்லுப்புக்கு மிகவும் பலன் இருக்குங்க. நீங்கள் நாளைக்கு அதை வாங்கி வச்சு சுக்கிர ஓரையில் பண்ணிங்கன்னா இன்னும் விசேஷமாக இருக்கும். சுக்கிர ஓரை காலை 6 to 7 வருதுங்க. அப்புறம் மத்தியானம் இருக்குது, இரவு இருக்குது. உங்களுக்கு இந்த நேரம் எது உங்களுக்கு தோணுதோ அந்த நேரம்.